வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 902வது புகழாகும். நெடுங்கல் வாழியரனுடைய பண்ணாகும். தனன தன தனன தன தந்தத்தன தனனதன தனனதன தந்தத்தன தனனதன தனனதன தந்தத்தன தனதான. கிணறு வளர் தவளையென இந்த பதியுலவி மறு கதையறிய நெஞ்சப்படி கிழமை செல கிழவனென நின்று தினம் ஒரு வேலை கிடுகிடென வதை புரிவ தென்றி பலர் இகழ விதி வரினுமனை மைந்த துதி கிளையுறவு வளர வழி முன்பட்டதும் வரும் வேளை. உணரும் வகை அருணகிரி தந்த புகழ் அதன் நிறைவின் அடியனருள் ஒன்று புகழ் உலகமது புகழவும் வரைந்து புவி மிசையானும். உனதடியர் கழலடிகள் கும்பிட்டொரு உரிமையுடன் அருமையுடன் நம்பிக்கையின் உயர்வுறவும் நயமுறவும் வந்து கதி தர வேண்டும். முருக உயர்வுறவும் நயமுறவும் வந்து கதி தர வேண்டும். தணிகை வளர் தணிகை வரு என்று துதி நிறைய புரிகிற அமரர் கொண்ட சிறை தனை விடவும் முனமணுகி நின்ற தனி வடிவோடு கவருடைய அசுரர்குடி கண்டு சம அதனில் ஒரு பகை விழ உங்குத்திய தனியயில் கையுடைய தனி இன்பத்தினை படிமீதோ. அணிகலனை அணிவதென உம்பற்றிய ஒளி தெய்வ கரியுடன் குற வஞ்சிக் கொடி அரிய மணம் அருளி வளர் கின்ற திரு மணிமார்பா அமைதி வழி அமையவும் அமைந்த பதி, அமைந்தபடி அமையவும் அமைந்த பதி என புலவர் புகழ்கிற நெடுங்கற்குடி, என புலவர் புகழ்கிற நெடுங்கற்குடி. அதனில் எழில் வடிவுடன் அமர்ந்த குக பெருமாளே முருகா முன்பா என்றுனை நினைத்து உண்மையுடன் வேண்டுகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் நன்றருளை தந்திடவா முருகா இறைவா சரவணா சண்முகா கார்த்திகேயா வேலவா வா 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 வா.